ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் தொடரின் இருபத்தி இரண்டாவது லீக் ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் இந்த இரண்டு அணிகளும் வந்து விளையாண்டாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் ரொம்பவே கோவமாக அவங்க ஸ்டிக்கை காலால் எடுக்கும்போது அந்த ஒரு ரியாக்ஷனை பார்த்து மிரண்டு போயிட்டாங்க சிஎஸ்கே வீரரான தமிழகத்தைச் சேர்ந்த விஜய் சங்கர். அங்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இருபத்தி இரண்டாவது லீக் போட்டியில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதுறாங்க. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் முதலில் அவங்க பேட்டிங்கை தேர்வு பண்ணாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக பிரியான்ஷ் ஆர்யா மற்றும் பிரப்சிம்ரன் இவங்க இரண்டு பேரும் வந்து களமிறங்கினாங்க. இதில் பிரம்ஸ் பிரப்சிம்ரன் ரன் எதுவும் எடுக்காமல் அவங்க பார்த்தீங்கன்னா முகேஷ் சௌத்ரி அவருடைய பந்து வீச்சில் ஆட்டம் இழந்துட்டாங்க. அதே போல் ஸ்ரேயஸ் ஐயர் ஒன்பது ரன்கள் எடுத்திருந்த நிலைமையில கலீல் அகமது அவர்களுடைய பந்து வீச்சில் போல்டாகி விக்கெட்டை இழந்தாங்க. அப்போது விக்கெட் கீப்பராக இருந்த மகேந்திர சிங் dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்குக்கு அருகில் வந்து செலிப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே கிடந்த அந்த ஒரு ஸ்டெம்பை தன்னுடைய காலாலேயே உருட்டி எடுத்தாங்க. ரொம்பவே ஸ்டைலாக அவங்க அந்த ஸ்டெம்பை வந்து கைப்படாமல் காலாலேயே எடுத்து அதை வந்து ஊனுனாங்க. இதை பார்த்த அங்கு ஃபார்வர்ட் திசையில் நின்று கொண்டிருந்த விஜய் சங்கர் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni அவர்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக அந்த ஒரு ஸ்டிக்கை உடைக்க போகிறாங்களோ அப்படின்றது போல் அவங்க பயந்து ஒரு ரியாக்ஷனை கொடுத்தாங்க. அது பார்த்தீங்கன்னா அங்கிருந்த அனைவருக்குமே சிரிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்துச்சு. விஜய் சங்கர் அவர்கள் dhoni அவர்களுடைய அந்த ஒரு செய்கையை பார்த்து கொஞ்சம் மிரண்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த ஒரு விக்கெட்டை எடுத்ததுக்கப்புறம் கலீல் அகமது ரொம்பவே ஆக்ரோஷமாக வந்து செலிப்ரேஷன் பண்ணாங்க. அதே போல் மகேந்திர சிங் dhoni அவர்களும் அந்த ஒரு விக்கெட்டுக்கு கைத்தட்டி அவங்க கலீல் அகமது அவர்களை பாராட்டி அவங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்க. அப்போது தான் மகேந்திர சிங் dhoni அவர்கள் ஸ்டிக்கை காலாலே எடுத்தாங்க. இதை பார்த்து தான் பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர் அவர்கள் கொஞ்சம் மிரண்டு போயிட்டாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா துவக்க ஆட்டக்காரரான பிரியான்ஷ் ஆர்யா நாற்பத்தி ரெண்டு பந்துகளில் ஒன்பது சிக்ஸர் ஏழு பவுண்டரிகளோடு நூற்றி மூணு ரன்களை குவிச்சிட்டாங்க. அதே போல் சஷாங்க் சிங் முப்பத்தாறு பந்துகளில் இரண்டு பவுண்டரி மூணு சிக்ஸர்களோடு ஐம்பத்தி இரண்டு ரன்களையும், மார்க்கோ யான்சன் பத்தொம்போது பந்துகளில் இரண்டு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்களோடு முப்பத்தி நாலு ரன்களையும் எடுக்க அந்த அணி இருபது ஓவர் முடிவுக்கு ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி பத்தொம்போது ரன்களை வந்து குவிச்சிட்டாங்க. இதில் சிஎஸ்கே அணி தரப்பில் கலீல் அகமது அவர்கள் இரண்டு விக்கெட்டுகளையும் அஸ்வின் இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தாங்க. நூர் அகமது ஒரு விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருந்தாங்க. தற்போது இருநூத்தி இருபது ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி தற்போது சிஎஸ்கே அணி விளையாடி கொண்டிருக்காங்க. சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு நூற்றி எண்பதுக்கும் அதிகமான டார்கெட்டை ஒரு முறை கூட சேஸ் பண்ணதே கிடையாது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்படி இருக்கும்போது இருநூத்தி இருபது அப்படின்ற ஒரு மெகா டார்கெட்டை நோக்கி தற்போது அவங்க விளையாடி கொண்டிருக்காங்க. இந்த சீசன் முழுக்க சிஎஸ்கே உடைய டாப் ஆர்டர் பேட்டிங் ரொம்பவே சொதப்பலாக வந்து இருக்குது. தற்போது ஏற்கனவே நான்கு போட்டிகளில் விளையாடி ஒரு போட்டியில் வெற்றி, மூன்று போட்டியில் தோல்வியும் தழுவி தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய சிஎஸ்கேவுக்கு இந்த போட்டி ஒரு முக்கியமான போட்டியாக பார்க்க போகுது. ஆரம்பத்தில் பஞ்சாப் அணியை எண்பத்தி ஒன்பது ரன்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை எடுத்திருந்தாலுமே கூட மிடில் ஓவரில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அதிரடியாக விளையாடி ஸ்கோரை குவிச்சிட்டாங்க. மொத்தம் ஐந்து கேட்ச் வாய்ப்புகளை சிஎஸ்கே அணி தவற விட்டதன் காரணத்தினால தற்போது இவ்வளோ பெரிய டார்கெட்டை பஞ்சாப் அணி வச்சுட்டாங்க. தற்போது சிஎஸ்கே அணியுடைய ஃபீல்டிங் வர வர ரொம்பவே மோசமாக இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.